ANPU KATTU YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய கோட் படத்துடைய மொத்த வசூல் நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த படத்துடைய மொத்த பட்ஜெட் 400 கோடின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த படம் இதுவரையில் 3 நாள் முடிவில் 215 கோடிகள் வசூல் செஞ்சிருக்கு. ஆனால் இந்த படத்தினுடைய இயக்குனர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, படம் வெளிவரதுக்கு முன்னாடியே பல கோடி ரூபாய் இந்த படம் எங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்துருக்கு. இப்போ 3 நாள் வசூல்ல 215 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குன்னு சொன்னாலும், ஆறுதலுக்காக சொன்னாலும், 400 கோடி போட்ட பட்ஜெட் படம் இதுவரையில் குறைஞ்சது ஒரு 800 கோடியை தாண்டி இருந்தால்தான் அது ஒரு வெற்றி படமாக கருதப்படும். ஆனால் 3 நாள் முடிவில் 215 கோடிகளை மட்டுமே எட்டிருக்கக்கூடிய கோட் படம் என்ன ஆனது, என்ன காரணம், ஏன் வசூல் வரவில்லை என்று பார்க்கின்ற பொழுது ஆடியன்ஸ் மத்தியில் ரசிகர்கள் மட்டுமே ரசிக்கக்கூடிய படமாக இருக்கக்கூடிய இந்த கோட் படம் ஒட்டுமொத்த மக்களிடையே பெரிய ஆதரவு பெறவில்லை என்றே சொல்லப்படுகிறது. கலவையான விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த படத்தில் கதை ஒரு லாஜிக்கா இல்லை அப்படின்னும், படத்தில் விஜய் மட்டுமே நன்றாக நடித்திருக்கிறார், மற்றபடி சீன்ஸ் ஒவ்வொன்றும் மாறுகின்ற பொழுது சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று பல்வேறு விமர்சனங்களை இந்த படத்தை பற்றி வைத்துக் கொண்டு வந்தாலும் இன்னும் இந்த படம் வெற்றி படமா பிளாக் பஸ்டர் படமா என்று நம்மால் கணிக்க முடியாத சூழ்நிலையில்தான் உள்ளது. காரணம், 400 கோடி போட்டு எடுத்த இந்த படம் வெறும் 205 15 கோடி வரைக்குமே இதுவரையில் வசூல் செஞ்சிருப்பது ஒரு வருத்தத்தை இயக்குநர்களுக்கு கொடுத்தாலும் கூட, இனி வரும் காலங்களில் படம் குடும்பம் குடும்பமாக சென்று பார்த்து அதிக வசூலை ஈட்டும் என்ற நம்பிக்கையில் விஜய் ரசிகர்கள் அனைவரும் ஆவலோடு இருக்கின்றனர். நாமும் கோட் படம் அதிக வசூலை பெற்று வெற்றி பெற வேண்டும், சாதனை படைக்க வேண்டும் என்று நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். இது போன்ற உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய அன்பு காட்டு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. உண்மை தகவல் உடனுக்குடன்.